ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சென்னை கோவூரில் ஒரு 1038 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வில்லா பார்க்குறோம், ஈஸ்ட் ஃபேஸிங்கில். ஸோ வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். வீடு வந்து உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல் 100% வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. வீட்டுடைய கார் பார்க்கிங் இது. ஸோ ஒரு நல்ல பெரிய கார் பார்க்கிங், உங்களுக்கு காரு ப்ளஸ் டூ வீலரும் பார்க் பண்ணிக்கலாம். இது மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி இரும்பு கேட் கொடுத்துருக்காங்க. இது மெயின் டோரு டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுடைய லிவிங் ஹால் நல்ல ஒரு கிராண்டான சூப்பரான லுக்கில் ஒரு லிவிங் ஹால் பண்ணியிருக்கோம். ஸோ லிவிங் ஹாலில் உங்களுக்கு ஃபால் சீலிங் இருக்குது, ஃபேன் லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. ப்ளஸ் டிவி யூனிட் பாருங்கள், ரொம்ப அழகாக பெரிய சைஸில் ஒரு டிவி யூனிட்டு, சைடில் டால் யூனிட்லாம் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே உங்களுக்கு அப்படியே அட்டாச் பண்ணி ஒரு பூஜா யூனிட் பண்ணியிருக்காங்க, பூஜா கபோர்டு. ஸோ ரொம்ப அழகாக ப்ளேவுட்டில் நல்ல குவாலிட்டியான ஒரு பூஜா கபோர்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீட்டுடைய கிச்சன் பார்ப்போம். ஸோ கிச்சனுக்கு ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எங்கள் டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க, செப்பரேட்டாக டைனிங் ஏரியா வருது. ஸோ கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மாடலர் கிச்சனாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஸ்டோரேஜ் நிறைய கொடுத்து ஒரு எல் ஷேப்பில் உங்களுக்கு கிச்சன் மேடை அமைச்சு கிரானைட் போட்டு சூப்பரான ஒரு கிச்சனாக பண்ணியிருக்காங்க. சவுத் ஈஸ்டில் இருக்குது. ஸோ கபோர்டு ஒர்க் எல்லாமே ஃபுல்லாக நல்லா ப்ளேவுட்டில் குவாலிட்டியான ப்ளேவுட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வீடு. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம், இதுக்குமே ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு bedroom with attach bathroom, first ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுத்துக்குமே அட்டாச்சு பாத்ரூம், ஒரு பால்கனி இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பெட்ரூம் எல்லாம் வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டெப்ஸ் மூலியமாக ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம். ஸோ ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் இருக்குது. அண்டு ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிளாஸ் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சென்னை கோவூரில் போரூர் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200-250 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வில்லா இருக்குது. ஸோ இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி போல் சுற்றி ஃபுல்லாக இண்டிவிஜுவல் வில்லாஸ் எல்லாமே இருக்கிற ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங், ஸ்பாட் லைட்டு, அப்புறம் கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஃபுல்லாக ப்ளேவுட்லேயே உங்களுக்கு சூப்பரான பீரோ மாதிரி ஒரு கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு இப்போது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி மிரர் வச்சு ஒரு கண்ணாடி வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போது இந்த ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம். ஸோ இதுவும் வெஸ்டர்ன் வந்துடும். ஃபிட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி கொடுப்பாங்க, பாரிவேரில் போட்டு கொடுப்பாங்க, நல்லா பிராண்டடாக. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது master bedroom. So 1038 square feet லேண்டில் கிட்டத்தட்ட 2100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு 3 பெட்ரூம் வில்லா இது. 100% வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. எல்லா ரூமுக்குமே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பெட்ரூம் எல்லாம் வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. இதுக்குமே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, பெரிய சைஸில் இருக்குது பாத்ரூம் எல்லாமே. ஸோ நல்லா தாராளமான பெரிய பாத்ரூம். ஸோ இதுக்கு மட்டும் ஃப்ரண்ட் சைட் பால்கனி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,00,000 வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ பாருங்கள். ஃபுல்லாகவே இண்டிவிஜுவல் வில்லாஸ் தான். ஒரு கேட்டட் கம்யூனிட்டி போல் சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. 1038 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. ரொம்ப அழகான ஒரு 3 பெட்ரூம் வில்லா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்து போல் இருக்குது. ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.